Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் டுவெல். சரியா? டெஸ்ட் நம்பர் டுவெல்ல இப்போ பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட். இப்போ ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட். இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல ஐம்பது கொஸ்டின் இருக்கும். ஆனால் நம்ம அந்த ஃப்ரீ டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன்சர் வித் ஆன்சரோட எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சுட்டு போங்க. சரிங்களா? முதல் கொஸ்டின் பாருங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் இந்தியாவின் எந்த மாநிலம் மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்டது? என்ன கேக்குறாங்க? மிக குறைந்த மக்கள் தொகை தான் கேக்குறாங்க. நல்லா பாத்துக்கோங்க. மிக குறைந்த மக்கள் தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் ஏ. ஓகேவா? சிக்கிம். சிக்கிம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம். அப்ப இந்தியாவிலேயே மிக குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ். சரிங்களா? இந்தியாவிலேயே பாப்புலேஷன் டென்சிட்டி கம்மியா இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டா அருணாச்சல் பிரதேஷ். சரியா? அதே மாதிரி அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். ஓகேவா? அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம், அதாவது பாப்புலேஷன்ல அதிகமா இருக்கிறது வந்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா யூபி. பாப்புலேஷன்ல கம்மியா இருக்கிறது சிக்கிம். சரிங்களா? அதே மாதிரி பாப்புலேஷன் டென்சிட்டியில அதிகமா இருக்கிறது, அதாவது டென்சிட்டியா என்ன, அடர்த்தி, அடர்த்தியில அதிகமா இருக்கிறது எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பீகார். சரியா? அதே மாதிரி மக்கள் தொகை அடர்த்தியில, அதாவது டென்சிட்டியில கம்மியா இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டா அருணாச்சல் பிரதேஷ். சரியா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சரியா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சாவ் என்ற நடன வடிவம் பின்வரும் எந்த மாநிலங்களில் சாரி பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப இந்த சாவ் நடனம், இப்ப உங்க ARMY யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டான்ஸ் ஃபார்ம்ஸ்ல இருந்து, அதாவது ஒவ்வொரு மாநிலத்தோட நடன வடிவங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம். ஓகேவா? இந்த சாவ் அப்படிங்கிற நடன வடிவம் பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம். சரிங்களா? அதே மாதிரி இப்ப தமிழ்நாடுக்கு எப்படி பரதநாட்டியம், ஓகேவா, ஆந்திராவுக்கு குச்சிப்புடி, கேரளாவுக்கு கதகளி, அந்த மாதிரி சாவ் என்பது எந்த மாநிலத்தோட நடன வடிவம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, தாண்டியா ராஸ், தேர்ட் கொஸ்டின். தாண்டியா ராஸ் நடனத்திற்கு பிரபலமான மாநிலம் எது? இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். காதலர் தினம் படத்துல இது ஒரு பாட்டே வரும், தாண்டியா ஆட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டு சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த தாண்டியா ஆட்டம் அப்படிங்கிறது வந்து எந்த மாநிலத்தை சார்ந்தது? குஜராத். சரியா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தாண்டியா ஆட்டமும் ஆட குஜராத் கூட்டமும் கூட. அப்ப தாண்டியா ராஸ் என்பது எந்த மாநிலத்தோட நடனம்? குஜராத். சரிங்களா? ஆப்ஷன் பாம்பே.
அதே மாதிரி திருவிழா, இந்த திருவிழாவை ஒட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ARMY ல கொஸ்டின்ஸ் வந்து திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுடைய ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொங்கல். இப்போ கேரளாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓணம், ஆந்திராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தசரா. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த துலீப் திருவிழா, இந்த துலீப் திருவிழா பின்வரும் எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா option A Jammu and Kashmir. சரிங்களா? இங்க ஏன் மாநிலம் யூனியன் பிரதேசம் கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம ஜம்மு காஷ்மீரை என்ன மாத்திட்டாங்க, அதாவது ஸ்டேட் அப்படிங்கிற அந்தஸ்தை கேன்சல் பண்ணி இதை ரெண்டா பிரிச்சாங்க. என்னவா பிரிச்சாங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு மாநிலமாகவும் லடாக் ஒரு சாரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு யூனியன் டெரிட்டரியாகவும், அதாவது யூனியன் பிரதேசமாகவும், லேவை ஒரு யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து பிரிச்சு ரெண்டு யூனியன் பிரதேசமா ஆக்குனாங்க. சரிங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் என்னவா இருந்தது? ஒரு மாநில அந்தஸ்தா இருந்தது. அதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணி அது என்னவா மாத்தினாரு? யூனியன் பிரதேசமா மாத்தினாரு. அதுவும் ஒன்னா இல்ல ரெண்டா மாத்தினாரு. சரிங்களா? இந்த துலிப் திருவிழா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் தெரியும், ஜம்மு அண்ட் காஷ்மீர். சரியா? அடுத்து சார்க் அமைப்பில் எத்தனை நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ எட்டு. சரிங்களா? அப்படி அந்த எட்டு என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்படி பார்ப்போம். ஸ்ரீலங்கா, ஓகேவா? ரெண்டாவது மால்டீவ்ஸ், சரிங்களா? மூணாவது நம்ம இந்தியா, நாலாவது நேபாள், அஞ்சாவது பூட்டான், ஆறாவது பாகிஸ்தான், ஏழாவது ஆப்கானிஸ்தான், எட்டாவது என்ன சொல்லலாம்? ஸ்ரீலங்கா, மலேசியா, இப்போ வந்து என்னது பங்களாதேஷ். ஓகேவா? எட்டு நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சார்க் அமைப்பில் உறுப்பினராக உள்ளது. அப்ப அந்த சார்க்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா South Asian Association for Regional Cooperation அப்படின்னு சொல்லுவாங்க. South Asian Association for Regional Cooperation அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளது? எட்டு உறுப்பு நாடுகள் உள்ளது. அந்த எட்டையும் இங்க எழுதி போட்டிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த சார்க் அமைப்போட தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நேபாள், அப்படி இந்த நேபாள்ல இருக்கிற இந்த சார்க் அமைப்போட தலைமையகம், அதாவது ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காத்மண்டுல இருக்கு. சரியா?
இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஏன் நாங்க படிக்கணும் அப்படின்னா, இந்த டைம் வந்து சார்க் அமைப்போட சார்க்ல எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளதுன்னு கேட்டான். அடுத்து பொருந்தாத நாடு எதுன்னு கேட்பான். அடுத்து அதோட தலைமையகம் எங்க இருக்குன்னு கேட்பான். அடுத்து அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்பான். இந்த மாதிரி ஒரே கொஸ்டின் தான் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற ஆங்கிள்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இதோட ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ எட்டு. சரியா? அடுத்து இது ஒரு இன்ட்ரெஸ்டான கொஸ்டின் பாருங்க. அடுத்தா ஆறாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, கிரிக்கெட்டில் எல்பிடபிள்யூ என்றால் என்ன ஃபுல் ஃபார்ம் கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? எல்பிடபிள்யூ என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா லெக் பிஃபோர் விக்கெட். சரியா? நல்லா பாத்துக்கோங்க, லெக் பிஃபோர் விக்கெட். சரியா? இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, கிரிக்கெட்ல ஒரு பேட்ஸ்மேன் வந்து பேடை கட்டி பேட்டிங் ஆடுவாங்க. சரிங்களா? அந்த பால் இப்போ போடுற பவுலரோட பால் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்ல பட்டுருச்சு அப்படின்னா, இப்போ அம்பையர் வந்து அது அவுட்டுன்னு உணர பட்சத்துல அவுட்டு கொடுத்துருவாரு. இப்ப பேட்ஸ்மேனுக்கு இது அவுட்டே இல்ல, இது வந்து வெளியே போகும், பிச்சுக்கு வெளியே போகும், இல்ல லெக் ஸ்டிக் போகும், ஆஃப் ஸ்டிக் போகும் அப்படின்னு உணர பட்சத்துல ரிவ்யூ எடுப்பாரு. சரிங்களா? அப்ப ரிவ்யூ எப்படி எடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி கேட்பாரு. சரியா? அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டிஆர்எஸ் அப்படின்னு என்ன அப்படின்னா decision review system. Decision review system. ஆனா நம்ம சென்னை ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க, இத தோனி ரிவ்யூ சிஸ்டம் அப்படின்னு சொல்றதும் நம்ம பிரபலமா பாக்குறோம். சரிங்களா? இப்ப கிரிக்கெட்ல டிஆர்எஸ்னாலும் என்னன்னு கேட்கலாம், எல்பிடபிள்யூனாலும் என்னன்னு கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்போர்ட்ஸை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப இந்த கோர்ட்டு, அப்புறம் வந்து பாக் கோடு, பாக் லைன், இதெல்லாம் வந்து எதோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு நிறைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்பிடபிள்யூ அப்படின்னா என்ன, லெக் பிஃபோர் விக்கெட். அந்த பேட்ல பட்டு அவுட் கொடுக்குறாங்களா அம்பையர், அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா எல்பிடபிள்யூல அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பேர் என்ன லெக் பிஃபோர் விக்கெட். சரியா? ஏழாவது கொஸ்டின், விளையாட்டில் சிறந்து விளங்கியதற்காக வழங்கப்படும் விருது எது? விளையாட்டில் சிறந்து விளங்கியதற்காக கொடுக்கப்படும் விருது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனா அவார்டு. சரிங்களா? அர்ஜுனா அவார்டு இது எதுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வழங்கப்படுற ஸ்போர்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உயரிய விருது, highest sports award in India வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னா தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டு. தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டு. ஓகேவா? அப்ப ரெண்டாவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது தான் இந்த அர்ஜுனா அவார்டு. சரிங்களா? Life time achievement in sports and games அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதை கொடுப்பாங்க. சரிங்களா? அர்ஜுனா விருது எதுக்கு பாத்தீங்கன்னா விளையாட்டுல சிறந்து விளங்கியதற்காக கொடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் அவார்டு. துரோணாச்சாரியா விருது எது கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா அதே ஸ்போர்ட்ஸ்ல தான் சிறந்த கோச்சஸ்க்காக கொடுக்கிறது. சிறந்த கோச்சஸ்க்காக கொடுக்கறது தான் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியா அவார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இந்தியாவிலேயே மிக உயரிய விளையாட்டுக்கான விருது எதுன்னு பாத்தீங்கன்னா தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு. அவர் ஒரு ஹாக்கி பிளேயர், அவரோட நினைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு எடுத்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு. அதை இப்ப பேரை மாத்திட்டாங்க, தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டுன்னு சொல்லிட்டு அதோட பேரை மாத்திட்டாங்க. சரியா? அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் எந்த மாநிலத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஈரநிலமான சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ஓகேவா? சாம்பார்ல என்ன இருக்கும்? உப்பு இருக்கும். அந்த மாதிரி சாம்பார் ஏரி எங்க இருக்கு? எல்லாத்துக்கும் தெரியும். எங்க இருக்கு? ராஜஸ்தான். ஓகேவா? ராஜஸ்தான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார் ஏரி இருக்கு. அதே மாதிரி சிலிக்கா ஏரி எங்க இருக்கு? உவர் நீர் ஏரி, இந்தியாவின் மிகப்பெரிய உவர் நீர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. உவர் நீர் ஏரி எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒடிசா மாநிலத்துல இருக்கிற சிலிக்கா ஏரி. சரியா? இந்த ஒடிசா மாநில சிலிக்கா ஏரி தான் பாத்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய உவர் நீர் ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எங்க இருக்கு? இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி உலர் ஏரி எங்க இருக்கு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பொருளாதாரத்திற்கான, அதாவது பொருளாதார அறிவியலுக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அமர்த்தியா சென். ஓகேவா? பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை வென்றவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமர்த்தியா சென். சரிங்களா? அப்ப இந்தியாவுல அமைதிக்காக நோபல் பரிசு வாங்கினவங்க யாரு? அன்னை தெரசா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடலே நீல நிறமாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்விற்காக நோபல் பரிசு வாங்கினது யாருன்னா சர் சி வி ராமன். அமைதிக்காக கைலாஷ் சத்யார்த்தியும் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. அதே மாதிரி பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்ற இந்தியர் யாருன்னு பாத்தீங்கன்னா அமர்த்தியா சென். சரிங்களா? அதே நம்ம அந்த சீமான் வந்து நிறைய பேட்டிகளை சொல்லியிருப்பாரு, அமர்த்தியா சென் ஒரு கூட்டு சொல்லியிருப்பாரு, அமர்த்தியா சென் ஒரு கூட்டு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் உலகிலேயே சாரி தமிழ்நாடு மட்டும் உலகிலேயே தனி நாடாக இருந்திருந்தால் இந்த உலகத்தில் பெரிய பொருளாதார நாடாக தமிழ்நாடு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமர்த்தியா சென் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீமான் வந்து மேடையில பேசுறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? அதுக்கு நான் ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அமர்த்தியா சென். அடுத்து இந்தியாவின் பறவை பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நமக்கு தெரியும் சலீம் அலி. நிறைய தமிழ் புக்லையும் படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்ப அந்த மில்கா சிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பறக்கும் சீக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரியா? இந்த கபில் தேவ் என்ன சொல்லுவாங்க? ஹரியானா ஹரிகேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வல்லபாய் பட்டேல் என்ன சொல்லுவாங்க? அயன் மேன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல். இந்த ARMY எக்ஸாம்ல இந்த பட்ட பெயரை வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. அந்த ஏரியாவில நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். சரியா? அடுத்து இந்தியாவின் இந்தியாவில் பின்வரும் உயிர்கோள காப்பகங்களில் எது மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சுந்தரவனங்கள், கஞ்சன்ஜங்கா, பச்சுமாரி, கட்ச். இதுல உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு மத்திய பிரதேசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சுமாரி. ஓகேவா? இந்த கட்சி எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், குஜராத்ல இருக்கு. கஞ்சன்ஜங்கா சிக்கிம்ல இருக்கு. இந்த சுந்தரவனம் எங்க இருக்கு? எல்லாத்துக்கும் தெரியும், வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? இந்தியாவிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடு எந்த மாநிலத்துல இருக்கு? வெஸ்ட் பெங்கால்ல உள்ள சுந்தரவன காடு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? பன்னெண்டாவது கொஸ்டின், விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் விண்வெளி மையம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு யார சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். இந்த விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் சி பெங்களூர், கர்நாடகால உள்ள பெங்களூர்ல தான் இருக்கு. அதே மாதிரி ISRO, Indian Space Research Organisation எங்க இருக்கு? அதுவும் பெங்களூர்ல தான் இருக்கு. சரியா? அடுத்து அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் கௌடில்யர். கௌடில்யர் அப்படின்ற யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாணக்கியர். அவர் பேரு கௌடில்யர், சாணக்கியர், விஷ்ணுகுப்தர் அப்படின்னு எல்லாமும் சொல்லுவாங்க. சரியா? சாணக்கியர். இந்த சாணக்கியர் எழுதுறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அர்த்த சாஸ்திரம். இந்த அர்த்த சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம், ராணுவம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்தை பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க. சரியா? மிகப்பெரிய கணிதவியலாளர்ப்பா. இவரை பத்தி நிறைய படிக்கலாம், படிச்சீங்கன்னா அவ்வளோ டேட்டாஸ் இருக்கு. சரியா? அதே மாதிரி இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்ட சமுத்திரகுப்தாவின் வெற்றிகளை எந்த தூண் கல்வெட்டுகள் பதிவு செய்துள்ளன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேவா? இந்த அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யாரா? சமுத்திரகுப்தர். அங்கேயே சொல்லிட்டாங்க, இந்தியாவின் நெப்போலியன் அழைக்கப்படுபவர் யார்? சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தரின் வெற்றிகளை எந்த கல்வெட்டு பதிவு செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு. சரிங்களா? அப்ப இந்திய நெப்போலியன் யாரு? சமுத்திரகுப்தர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குப்த அரசர்களில் மிகவும் தலை சிறந்த அரசர் யாரு? இந்த சமுத்திரகுப்தர் தான். சரியா? அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா பின்வருவனவற்றில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரக்கூடாது, இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படியே வந்து பாத்தீங்கன்னா இது கேன்சல் பண்ணிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய குவிமாடம் எது? சாரி, இந்தியாவின் மிகப்பெரிய குவிமாடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி கோல் கும்பாஸ். சரிங்களா? குவிமாடம் அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன தெரியுமா? டோம். டோம் என்பது குவிமாடம், டாம் என்பது கல்லறை. சரியா?
டாம் டாம் அப்படின்னா கல்லறை, டோம்னா குவிமாடம். ஓகேவா? இந்தியாவிலே மிகப்பெரிய குவிமாடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோல் கும்பாஸ். அப்புறம் இந்த அதே தின்கா ஜோப்ரா என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கால் கட்டப்பட்ட ஒரு மசூதி. சரிங்களா? குத்புதீன் ஐபக்கால கட்டப்பட்ட ஒரு மசூதி. இந்த அலை தர்வாசா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம், குதுப்மினாரோட நுழைவாயில். அதாவது குதுப்மினார் இருக்குல்ல, நம்ம வந்து யார் சொல்றது, ஆஹ் குத்புதீன் ஐபக் கட்டினார் இல்ல குதுப்மினார், அந்த குத்புதீன் ஐபக் கட்டின குதுப்மினாரோட நுழைவாயில் தான் வந்து பாத்தீங்கன்னா அலை தர்வாசா. ஓகேவா? ஃபதேபூர் சிக்ரியோட நுழை வந்து நுழைவாயில் வந்து பாத்தீங்கன்னா புலன் தர்வாசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது என்ன அலை தர்வாசா புலன் தர்வாசா என்னென்னமோ சொல்லிட்டீங்களே, எதுவுமே புரிஞ்சிக்க வேணாம். இந்தியாவின் மிகப்பெரிய குவிமாடம் எது? இது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு உங்களுக்கு எப்படி கேட்பாங்க, ரொம்ப சிம்பிளா தான் கேட்பாங்க. கோல் கும்பாஸ் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து கஜுராஹோ நடன விழா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா கஜுராஹோ கோயில் இங்க இருக்கு, மத்திய பிரதேசம். சரிங்களா? கஜுராஹோ கோயில் வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவன் வந்து கல்லறையை வந்து ஆஹ் சென்டரா வச்சு, அதாவது என்ன சொல்லுவாங்க, மூலஸ்தானமா வச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கும். ஆனா இது இந்து கோயில் மற்றும் சமண கோயில் இரண்டுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கஜுராஹோ கோயில் வந்து எந்த மதத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்து மற்றும் ஜெயினிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்து மற்றும் சமணம் எந்த மாநிலத்திற்கு? மத்திய பிரதேசம். சரிங்களா? இங்க என்ன சொல்லிட்டேன், கஜுராஹோ கோயில் சொன்ன, அதே மாதிரி கஜுராஹோ நடன விழாவும் எந்த மாநிலத்துல தொடர்புடையது? மத்திய பிரதேசம் தான். சரியா? என்ன இதை கேட்டுட்டு அந்த மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. கோயில் அங்க இருக்கு அப்படின்னா அந்த கஜுராஹோ நடனமும் எந்த மாநிலத்துல தொடர்புடையது? அந்த மாநிலத்து தான். சரிங்களா? ஆஹ் இங்க பாருங்க, வாரிசு இழப்பு கொள்கையை வகுத்தவர் யார்? இப்ப நமக்கு வாரிசே இல்லை அப்படின்னா நம்ம என்னவா இருப்போம்? வாழ்க்கை ஃபுல்லா டல்லாவே தான் இருப்போம். சரிங்களா? அப்ப ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கை வகுத்தவர் யாருன்னு கேட்டா வாரிசு இல்லைன்னா நம்மளாம் ரொம்ப டல்லா இருப்போம். அதனால ஆன்சர் என்ன பாத்தீங்கன்னா டல்ஹௌசி பிரபு. சரிங்களா? அதே மாதிரி வந்து துணைப்படை திட்டம் சப்சிடரி அலைன்ஸ் அதை யார் கொண்டு வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா லார்டு வெல்லெஸ்லி, அதாவது வெல்லெஸ்லி பிரபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்த வெல்லெஸ்லி பிரபு. ஓகேவா? அதே மாதிரி வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் டல்ஹௌசி பிரபு. சரியா? அடுத்து இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கத்துடன் அடையாளம் காணப்பட்ட பிரபலமான நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகத்சிங். சரிங்களா? இந்த பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்படி சொல்றது, ஆஹ் ஜாலியன் வாலாபாக் மசாக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா கண் கூட பார்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர் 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 படத்துல சொல்லியிருப்பாங்க. நமக்கு தெரியும், ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படம் பார்த்திருப்போம். அந்த படத்துல இந்த சீனை பத்தி சொல்லியிருப்பாங்க. பகத்சிங் தன்னோட பதினாலு வயசுலயோ என் பதிமூணு வயசுலயோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாலியன் வாலாபாக் மசாக்கர், ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நேர்ல பார்த்து ரொம்ப அதிர்ந்து பயந்து ரொம்ப கொதிச்சு போய் அவரோட வாழ்க்கையை கடந்து வந்திருக்காரு. சரிங்களா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பகத்சிங் பத்தி நிறைய படிக்கிறதுக்கு உண்டு. பாட்டாளி வர்க்கம் வாழ்க, அதுதான் வந்து தமிழ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி மர் பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படிங்கிற ஒரு முழக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கத்தை தொடர்புடையது யாருன்னு கேட்டிருக்காங்க, பகத்சிங். இவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதாவது எங்க எழுதியிருக்காரு, ஜெயிலுக்குள்ளார இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக் எழுதியிருக்காரு. என்ன புக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஏன் நாத்திகன் ஆனேன், why I am an atheist அப்படின்னு எழுதியிருப்பாரு. நான் ஏன் நாத்திகனானேன், அதாவது நான் ஏன் நாத்திகனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை ஜெயில இருக்குமோ எழுதியிருப்பாரு. சரிங்களா? இவரோட வரலாறு பாத்தீங்கன்னா பகத்சிங்கோட வரலாறு மிகப்பெரிய வரலாறு. சரிங்களா? அதெல்லாமும் நம்ம படிக்க வேண்டியதுதான். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் மார்ட்டின் லூத்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. ஓகேவா? அப்ப இந்த மார்ட்டின் லூத்தர் கிங் யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். இந்த மார்ட்டின் லூத்தர் கிங் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஐரோப்பா நாட்டுல கருப்பின அமெரிக்கர்களுக்காக போராடின ஒரு ஆள், சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடின ஒரு ஆள். சரிங்களா? பெண்கள் உரிமைக்காக போராடின ஒரு ஆள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் மார்ட்டின் லூத்தர் கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. For example India Bruce Lee, Indian Bruce Lee யாரு, தனுஷ் சொல்றது இல்லையா? அந்த மாதிரி இந்தியாவின் மார்ட்டின் லூத்தர் கிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தயானந்த சரஸ்வதி யாரு? ஆரிய சமாஜம் அப்படிங்கிற ஒண்ணு ஆரம்பிச்சவர் தான் நம்ம தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? அடுத்து இங்க பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அடிப்படை உரிமைகளை குறிக்கிறது? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திய அரசியலமைப்புல மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். பகுதிகள் எத்தனை இருக்கு? இருபத்தி ஐந்து பகுதிகள், பனிரெண்டு அட்டவணைகள். சரியா? பனிரெண்டு அட்டவணை, இருபத்தி ஐந்து பகுதிகள் இருக்கு. அதுல இப்ப நம்ம இருக்கிற அரசியலமைப்புல இருபத்தி ஐந்து பகுதிகள்ல இந்த அடிப்படை உரிமை அப்படிங்கிறது வந்து எந்த பகுதியில வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகேவா? உரிமை, உரிமை மூணு எழுதா, அதனால பகுதி மூணுல அடிப்படை உரிமை வருது. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரியா? எல்லாரும் பாத்துக்கோங்க. இது பகுதி நாலு எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஷார்ட்டா. அதாவது அரசு நெறியுத்தும் நெறிமுறை கோட்பாடு. நெறிமுறை கோட்பாடை சொல்றது இந்த நாலு. சரியா? அப்ப பகுதி அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசை பத்தி சொல்லுது. பகுதி ஆறு என்ன சொல்லுது? மாநில அரசை பத்தி சொல்லுது. அப்ப பகுதி ரெண்டு என்ன சொல்லுது? குடியுரிமை. சரியா? பகுதி அஞ்சு என்ன சொல்லுது? மத்திய அரசு.
இந்த பகுதி நாலு என்ன சொல்லுது? நெறிமுறை கோட்பாடு. சரியா? பகுதி மூணு தெரியும் நமக்கு, அடிப்படை உரிமைகளை பத்தி பேசுது. சரியா? Option C. அதே மாதிரி நாட்டின் ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கு நீக்குவது டேஷ் என அழைக்கப்படுகிறது. பதவி நீக்கம், சேவைகளை நிறுத்துதல், ராஜினாமா, சேவைகளிலிருந்து ஓய்வு, விருப்ப ஓய்வு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இப்ப குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா பதவி நீக்கம் எப்படி சொல்லுவாங்க, பதவியிலிருந்து விலகு விலகுதலை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதவி நீக்கம் சொல்லுவாங்க. சரிங்களா? இம்பீச்மெண்ட் இது ஒரு அவமரியாதை வார்த்தையா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்திய நாட்டிலேயே முதல் குடிமகன், இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதாவது உயர்ந்த பதவி எது அப்படின்னு பார்த்தா குடியரசுத் தலைவர் பதவி. ஓகேவா? இந்திய என்ன சொல்லுவாங்க, முப்படைகளின் தலைமை தளபதி யாரு? குடியரசுத் தலைவர். ஓகேவா? இப்ப இந்தியாவிலேயே உயர்ந்த பதவி இருக்கிற குடியரசுத் தலைவர் பதவியை அவர் வந்து பதவி நீக்கத்தை ரொம்ப எப்படி சொல்றது, அந்த பதவி நீக்கம் அப்படிங்கிற பேரை கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் என்ன சொல்லியிருப்பாங்க, இம்பீச்மெண்ட். இந்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன்ல கொஞ்சம் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், ஆனா இங்கிலீஷ்ல ரொம்ப ஆஹ் பியூரா இருக்கும். இம்பீச்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா குடியரசுத் தலைவரை நம்ம வந்து வேலையிலிருந்து தூக்குறாங்க, நீக்குறாங்க நம்ம சொல்லக்கூடாது. அதை இம்பீச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு தூய்மையான வார்த்தையை கொண்டு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் அறுபத்தி ஒண்ணு. சரியா? அடுத்து இருபத்தி ரெண்டு பாத்தீங்கன்னா இந்திய பாராளுமன்றம் டேஷ் அவைகளை அவைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும் இரண்டு. ஓகேவா? இந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், நாடாளுமன்ற அரசாங்க முறை வந்து பாத்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம், அதாவது பிரிட்டன், லண்டன்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காப்பி அடிச்சிருப்போம். சரிங்களா? வெஸ்ட்மினிஸ்டர் முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா இந்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுல, அதாவது சட்டமன்றமும் என்ன பேர் வச்சிருக்காங்க, நாடாளுமன்றம். ஏன்னா parliament, parliamentary form of government தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடாப்ட் பண்ணிருக்கோம். சரிங்களா? அதுல இரண்டு அவைகள் உண்டு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்யசபா, லோக்சபா. ராஜ்யசபா, லோக்சபா. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் எலெக்ஷன், இது வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இதுல இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்கள் மூலியமா எம்பி இருக்காங்களே, அவங்க எல்லாம் தேர்ந்து அவங்க எல்லாம் சேர்ந்து இவங்களை தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? இதோட நம்பர்ஸ், இதுல எத்தனை பேர் வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்றாரு, இதுல எத்தனை பேர் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்றாரு, இவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இவங்களோட பதவி காலம் என்ன, இவங்களோட பதவி காலம் என்ன, இவங்க தேர்தல் நிக்கிறதுக்கான குறைந்தபட்ச வயது என்ன, இவங்க தேர்தல் நிக்கிறதுக்கான குறைந்தபட்ச வயது தகுதி என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாலிட்டி சப்ஜெக்ட்ல. சரியா?
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. டேஷ் காடுகள் உலகின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது. உலகின் நுரையீரல், அதாவது லங்ஸ் ஆஃப் the world அப்படின்னு சொல்றது எந்த காடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி அமேசான் காடுகள். சரியா? அமேசான் காடுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது. சுந்தரவன காடு என்ன சொன்ன? இந்தியாவிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடு உள்ளது இந்த சுந்தரவன காடு. நான் சொல்றது இந்தியாவில மட்டும்தான், உலகத்துல கிடையாது. இந்திய நாணயத்தின் புதிய சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? ஓகேவா? புதிய சின்னத்தை வடிவமைத்தவர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இப்படி கொண்டு வந்தாங்க ரூபாய் சின்னத்தை. சரியா? இந்த ரூபாய் சின்னத்தை வடிவமைச்சவர் யாருன்னா ஐஐடி மெட்ராஸ்ல படிச்ச நம்ம தமிழகத்தை சேர்ந்த டி உதயகுமார். டி உதயகுமார் தான் பாத்தீங்கன்னா இதை வடிவமைச்சவர். சரிங்களா? இவரே எந்த இதை எப்ப அடாப்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை பதினஞ்சு. ஜூலை பதினஞ்சுல தான் இதை நம்ம ஏற்றுக்கிட்டு இருப்போம். அதுல இருந்தா இது நடைமுறைக்கு வந்துச்சு. சரியா? பாத்துக்கணும். டி உதயகுமார் இந்தியாவின், நான் சொல்றது இந்தியாவின் இந்திய நாணயத்தின் புதிய சின்னத்தை, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு. சரியா? அடுத்து டேஷ். டேஷ் என்பவர் இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனம் நித்தி ஆயோக்கின் தலைவர் ஆவார். Dash is the chairperson of National Institution for Transforming India. நமக்கு தெரியும் நித்தி ஆயோக்கோட ஃபுல் ஃபார்ம் என்ன? National Institution for Transforming India, NITI Aayog அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சரியா? நித்தி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சேர்பர்சன்னா என்ன? தலைவர் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், திரு நரேந்திர மோடி. இது என்னன்னு கொடுத்துருக்கணும், பேர் கொடுத்துருக்க கூடாது. என்னன்னு கொடுத்துருக்கணும் தெரியுமா? பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர், அந்த மாதிரி ஆப்ஷன் வச்சிருக்கணும். இங்க தெரியாம பேர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நரேந்திர மோடி. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நித்தி ஆயோக்கோட தலைவரா யார் இருப்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் தான் இருப்பார். இந்திய நாட்டோட கரண்ட் பிரதமர் தான் வந்து பாத்தீங்கன்னா நித்தி ஆயோக்கோட தலைவரா இருப்பாரு. நித்தி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. அந்த அரவிந்த் பனகாரியா தான் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நித்தி ஆயோக் வர்றதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? திட்டக்குழு இருந்ததா? அந்த பதினாறாவது நிதிக்குழுவோட தலைவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. அவரையே நித்தி ஆயோக் மாத்ததுக்கு அப்புறம் அவரையே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி முதல் துணைத் தலைவர், அதாவது நித்தி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. இப்ப கரண்ட்ல யார் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமன் பேரி இருக்காங்க. சரிங்களா? அவ்வளவு முடிஞ்சா? முடிஞ்சு. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.